கள்ளக்குறிச்சியோட கடைசி கருப்பு பக்கமாக இந்த சம்பவம் இருக்கணும். அதான் எல்லாருடைய வேண்டுதலும். இந்த கவர்மெண்ட் சாராயத்தில் அந்த பாட்டிலில் ஒரு விஷயம் எழுதியிருப்பாங்க, நல்லா கொட்டை கொட்டையாக பார்த்தோன்னே தெரிகிற மாதிரி இருக்கும். குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்திற்கு தீங்கானது. கவர்மெண்ட் சாராயத்தில் எழுதியிருக்க மாதிரியே கள்ளச்சாராயத்திலையும் ஒரு மேட்டரை எழுதியிருப்பாங்க. ஆனால் அது யார் கண்ணுக்கு தெரியாது. குடி ஆட்சியை கவுக்கும், குடிப்பழக்கம் ஆட்சிக்கு கேடானது. MK Stalin இந்த kallakurichi சம்பவத்துக்கு பொறுப்பேற்றுக்கிட்டு அவருடைய பதவியை ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு எதிர்கட்சியெல்லாம் எந்திரிச்சு நின்று ஆடுறாங்க, கேட்குறாங்க. அவங்க கேட்குறாங்க, எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு நாங்கள் ஆட்சி பண்ணிட்டு இருக்கோம்னு சொன்னீங்களே ஸ்டாலின் சார், இப்போ என்ன சார் ஆச்சு சார்? இப்போ இதை பார்த்தா உங்களுக்கு குறையா தெரியலையா சார்? உங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கா சார்? திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லி பெருமையா பேசிட்டு இருந்தீங்க சார், திமுறா சொன்னீங்களே சார், ஆனா இன்னைக்கு சாராய மாடல் ஆட்சியா நடக்குதே சார் அப்படின்னு சொல்லி வார்த்தைக்கு வார்த்தை கேட்குறாங்க எல்லாரும் வெளியில. கிட்டத்தட்ட 3 வருஷமா உழைச்ச உழைப்ப வெறும் 3 நாள்ல இடிச்சு தள்ளிட்டாங்க. இந்த kallakurichi சம்பவத்துக்கு யார் காரணம்? ஆட்சியாளர்களா, அதிகாரிகளா, இல்லை சில சதிகாரிகளா? யாரோட அலட்சியம் இத்தனை பேர் உசுர பறிச்சது? பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோபி. கவர்மெண்ட் சாராயமாக இருக்கட்டும், கள்ளச்சாராயமாக இருக்கட்டும், எரிச்சாராயமாக இருக்கட்டும், இல்லை விசச்சாராயமாக இருக்கட்டும், எந்த சாராயமாக இருந்தாலும் ஒரு நாளைக்கு இலவு உறுதி, கொஞ்சம் முன்ன பின்ன அவ்வளோதான். கவர்மெண்ட் சாராயம் நின்று கொள்ளும், கள்ளச்சாராயம் அன்றே கொள்ளும். இப்போ kallakurichi யில் ஒரு இப்போ வரையும் கிடைச்ச தகவல் படி ஒரு 50 பேர் இறந்துட்டாங்க. ஆரம்பத்தில் 5 பேர் அட்மிட் ஆனாங்க, அட்மிட் ஆன 5 பேர் செத்துட்டாங்க. அடுத்தடுத்து உடனுக்குடனே ஒரு 2 நாளில் கிட்டத்தட்ட 140 பேர்கிட்ட விஷச்சாராயன்றாங்க. அது அந்த சாராயத்தில் என்ன விஷ? சில சாராயம் ஏதாச்சும் வந்து சத்து தருமா என்ன? எல்லா சாராயமே விஷந்தான். இருந்தாலும் அவங்க இதை விஷச்சாராயம்ன்றாங்க. அதை குடிச்சிட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி அடுத்தடுத்து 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 விழுந்துட்டாங்க 50 பேர். இது இன்னும் கொஞ்சம் மேலே போகும்னு கூட பயப்படுறாங்க. அதை நம்ம ரொம்ப ஈஸியாக கடந்து போயிடலாம். குடிகாரனுக்கு எதுக்குடா இவ்வளோ வருத்தப்படுறீங்க? குடிகாரனாக இருந்தாலும் அவன் ஒரு குடும்பத்தில் வெட்டியாகவே இருக்கிறான், குடிகாரனாக இருக்கான், பொறுப்பு இல்லாமல் இருக்கான், வேலைக்கு போகாமல் இருக்கான், வாங்கின காசை பூரா குடிச்சிட்டு இருக்கான். இருந்தாலும் எனக்காக ஒருத்தன் இருக்கிறான்.
அந்த குடும்பத்தில் பொறுத்த வரைக்கும் அது லாஸு தான். உண்மையிலே செத்து போனவங்க குடும்பத்தை விட பொழைச்சிருக்கான் பார்த்தீங்களா, அவன் குடும்பத்தில் உள்ளவன் ரொம்ப பயந்து போய் உட்காந்துருக்கான். ஏன்னா செத்து போன நமக்கு தெரியும் இல்லைங்களா, செத்தவனுக்கு ஒரு நாளைக்கு சாவு. இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவனுக்கு தினம் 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 சாவு. அது ஏன் அப்படின்னா, இதை ஏன் முதல்ல வசச்சாராயம்னா அந்தந்த மெத்தனால் அதை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த மெத்தனால் உடம்புக்குள்ளே போச்சு அப்படின்னா அது என்ன பண்ணும்னு தெரியாது. ஒரு லிமிட்டு தான் அது. ஏதோ இந்த 2 மில்லி 3 மில்லி கணக்கு சொல்கிறாங்க. அந்த மில்லிக்கு மேலே உடம்புல எங்கேயாவது ஒட்டிக்கிச்சு அப்படின்னா ரொம்பெல்லாம் பண்ணாது. ஒன்றும் உனக்கு எதுவும் கேட்காதபடி ஆக்கிறோம், இல்லை உன்னால் எதையும் பார்க்க முடியாதபடி ஆக்கிறோம், இல்லாட்டி பேச முடியாதபடி ஆக்கிறோம். கொஞ்சம் அதிகமாக எக்ஸ்ட்ரா ஒரு மில்லி உள்ளே போயிடுச்சுன்னா முடிஞ்சுச்சு. நீ எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், நீ படுத்துக்கலாம், உன்னைய சுற்றி எல்லாரும் அழுவாங்க. இவ்வளோதான் மெத்தனாலோட வேலை. இந்த ரொம்ப இது Kallakurichi ன்னு மட்டும் இல்லை, என்டையர் tamilnadu பூராவே கள்ளச்சாராயம் ஓடுதுப்பா. இது நீங்கள் ஒத்துக்க மனசு இல்லை அப்படின்னாலும் அதை ஒத்துக்கத்தான் வேணும், வேற வழி கிடையாது. ஆனால் எந்த இடத்துல சாவு வருது நமக்கு, ஏன்னா நம்ம செத்தோன்னு தான் வந்து எல்லாத்தையும் ஆக்ஷன் எடுக்கிறோம். அவங்க விற்கும் போது எதையுமே நம்ம ஆக்ஷன் எடுக்கிறது கிடையாது. அது ஏன் அப்படின்னா மேலே இருக்கிறவங்களுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு இடையில ஒரு பெரிய கேப்பை போட்டு வச்சிருக்காங்க. ரொம்ப பெரிய ஒரு கேப்பு. நம்மக்கிட்ட கொடுக்கும் போது மட்டும் நாங்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்களா, எங்கேயும் எந்த பிரச்சனையும் கிடையாது, எல்லாமே நல்லா இருக்குது. நாங்கள் அவ்வளோ தூரம் ரொம்ப ஸ்மூத்தாக எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன் இதை சொன்ன அந்த kallakurichi கலெக்டரு அவர் ப்ரெஸ்ஸில் என்ன சொன்னார், இவ்வளோ பேருக்கு முன்னாடியே ஓப்பனாக ஒரு விஷயம், அது எப்படி நீங்களா ஒரு முடிவுக்கு வருவீங்க? அப்படிலாம் எதுவும் இருக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இல்லைங்க. வெறும் 5 பேர் தான், அதில் ஒருத்தர் குடிக்கிற பழக்கமே கிடையாது. நீங்கள் போயிட்டு தப்பாக பேசலாம் ப்ரெஸ்ஸுக்கு முன்னாடி ஓப்பனாக. அது ஏன் அப்படின்னா, இந்த சொல்லுவாங்கல்ல, அந்த ஒரு படத்தில் ஒரு காமெடி ஒன்று வரும், சார் பூட்டை உடச்சி திருடுறதுல அவர் கில்லாடி சார், அவர் அடிச்சுக்க யாருமே இல்லை சார், போலீஸார் இருந்துட்டு ரிப்போர்ட்டு கொடுக்குறிய அப்படி ஒரு திருடனுக்குன்னு சொல்லி திட்டுவாங்க. அதே மாதிரி தான் ஒருவேளை கலெக்டருக்கு அந்த கள்ளச்சாராயம் விற்கிறாப்புல பார்த்தீங்களா, அவர் மேலே வந்து ரொம்ப பயங்கரமான ஒரு நம்பிக்கையாக இருந்திருக்கலாம். அவர் அப்படிலாம் பண்ண மாட்டார், எனக்கு அவர் நல்லா தெரியும், அவர் எவ்வளோ வருஷம் சர்வீஸ் தெரியுமா அவருக்கு. அந்த மாதிரிலாம் விஷச்சாராயத்தெல்லாம் அவர் அவ்வளோ சீக்கிரம் வந்து இறக்கி விட மாட்டார். ஏன்னா அந்த ஏரியாவில் சாராயம் ஓட்டிக்கிட்டு இருந்த அந்த கண்ணுக்குட்டின்ற நபர் கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷமாக இந்த வேலையை பார்த்துருக்காரு. He is a very expert professional கள்ளச்சாராய வியாபாரி, அப்படிதான் சொல்லணும் அவர். ஏன்னா அவர் மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லி இங்கே இருக்கிற மக்கள் என்ன பண்ணுவாங்க, லோக்கலில் இருக்க மக்கள் என்ன பண்ணுவாங்க, லோக்கலில் யார் அத்தாரிட்டி அவங்கள்ட்ட தான் போய் கேட்பாங்க, அவங்கள்ட்ட தான் போய் சொல்லுவாங்க, அவங்கள்ட்ட தான் வந்து ஹெல்ப் பண்ணுங்கன்னு வந்து காலில் கையில் விழுந்து கதறுவாங்க. எவ்வளவோ சொல்லி பார்த்துருக்காங்க. ஐயா உங்களுக்கு எதுவும் தெரியல, உங்கள் பின்னாடி தான் இருக்கேன், புடனைக்கு பின்னாடி உட்காந்துக்கிட்டு இருக்கேன் பேரலை போட்டு, தயவு செய்து ஏதாச்சும் போய் பாருங்க.
அவங்களும் நாங்களும் போய் பார்க்குறோம் பார்க்குறோம் பார்க்குறோம்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் நல்லா பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினாள். அதாவது கள்ளச்சாராய வியாபாரியும் நோக்கினார், காவலரும் நோக்கினார். அந்த மாதிரி தான் ரெண்டு பேரும் ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஓடிட்டு இருந்திருக்காங்க. நம்ம இல்லைன்னா நான் ஊரில் உள்ளவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க சார்னு கள்ளச்சார வியாபாரி கண் கலங்கிக்கிட்டே சொல்ல, அதையும் காவலர் தாய் மனசோட ஏற்றுக்க. காவலர்னா ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, the entire department. இது ஒரு பெரிய நெட்வொர்க்கு சார். இது வந்து இது ஒரு நெட்வொர்க்னா, அதாவது இவங்க எப்படின்னா இந்த சிலந்தி வலை மாதிரி எங்கே உட்கார்ந்துருப்பாங்கன்னு கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளோ பெரிய ஒரு பயங்கரமான ப்ரொஃபஷனல் நெட்வொர்க்கை கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த கள்ளச்சாராயம் தமிழ்நாட்டில் இன்னைக்கு நேற்று எல்லாரும் சொல்கிறாங்க, திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் வந்துருச்சு, திமுக இதை வந்து அலட்சியமாக விட்டுருச்சுன்னு சொல்லுங்க, ஒத்துக்கலாம். நம்ம எல்லாரும் அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். திமுக கள்ளச்சாராயத்தை வந்து தமிழ்நாட்டுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுச்சு, இந்தியாவுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுச்சுன்னா இவங்க பேசுறதுலாம் அப்படித்தான் இருக்கு. 1971 மதுவிலக்கு அப்போதான் வந்து இந்தியா தமிழ்நாட்டில் தளர்த்தப்பட்டது. டாஸ்மார்க்குகள் ஓப்பன், அதாவது மதுக்கடைகள் ஓப்பனாக ஆரம்பித்த காலகட்டம். 71க்கு முன்னாடி வரைக்கும் கள்ளச்சாராயம் கரை புரண்டு ஓடுச்சு. நீங்கள் அங்கே இருந்து பார்த்தவங்களுக்கு தெரியும், அந்த கள்ளச்சாராய சாவு இப்போ இருக்கிற மாதிரி பெருசாக பூதாகரமாக வெடிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்பையும் பல பேர் செத்துருக்காங்க, இதே மாதிரியான பல சாவுகள் விழுந்திருக்கு. என்ன ஒரே ஒரு விஷயம்னா, அப்போ அது வெளியில் வெடிக்காது, யாருக்கும் தெரியாது. 71க்கு அப்புறம் இதை நம்ம கட்டுப்படுத்துறதுக்காக நம்ம வேற வழியே கிடையாது, அரசாங்கம் இதை செஞ்சே ஆகணும்னு கொண்டு வந்தது தான் அந்த மதுக்கடைகள் திறக்கப்பட்டது. இன்னும் சொல்ல போனால் இதை கவர்மெண்ட் கண்ட்ரோலில் எடுத்துக்கணும்னு அன்னைக்கே சொன்னவர் ஐயா எம்ஜிஆர். இந்த இப்போ இருக்க பார்த்தீங்களா இந்த டாஸ்மாக்கு, இந்த டாஸ்மாக்குக்கு அந்த இதை போட்டது, விதையை போட்டது ஐயா எம்ஜிஆர். இதை நம்ம கண்ட்ரோல் எடுத்துக்கணும். சரிப்பா, ஊருக்கு ஊரு டாஸ்மாக் வந்துருச்சு, அப்புறம் ஏப்பா அந்த கள்ளச்சாராயம் ஓடுது? ஏன் கள்ளச்சாராயம் ஓடுது? பெரிய பெரிய ஹோட்டல் இருக்குது, சின்ன சின்ன பொட்டி கடையும் இருக்குது, ரோட்டு கடையும் இருக்குது, அங்கேயும் சமைக்கிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. யார் யாருக்கு எங்கெங்கே என்னென்ன வசதி இருக்கோ, யார் யாருக்கு எது எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ, யார் யாருக்கு என்னென்ன டேஸ்ட்டு பிடிச்சிருக்கோ. இப்போ குடிப்பழக்கம் தப்பா, நம்ம குடிகாரன் ரொம்ப ஈஸியாக சொல்லிடுறோம். ஒரு விஷயம் மகாத்மா காந்தி ஒரு விஷயம் சொல்லியிருக்கார். அவர் தான் இந்தியா பூரண மதுவிலக்காக இருக்கணும்னு அவர் மகாத்மா காந்தி சொன்னது. ஆனால் அதே மகாத்மா காந்தி அந்த மனுஷன் சொன்ன வார்த்தையை நம்பி இங்கே பெரியார்னு ஒருத்தர் இருந்தார் இல்லையா, அந்த மனுஷன் டப்பா டப்பான்னு அருவாள் எடுத்து வாயக அந்த இதில் தோப்பில் இருந்த மரத்தை பூரா வெட்டி விட்டாப்புல. அதுக்கப்புறம் வெட்டினதுக்கப்புறம் சொல்கிறாரு, நான் மது பழக்கத்தை ஒருவேளை ஒருத்தன் அதாவது வேலை பார்த்துட்டு வரான்னு வச்சுங்களேன், உடல் முழுக்க நல்ல பயங்கரமாக வேலை செஞ்சு அவன் அடுத்த நாள் காலைல அதே ஒரு கஷ்டமான வேலையை போகணும்னு நினைக்கிறவன் அந்த மதுவை குடித்தானா அதை நான் ஏற்றுப்பேன், தடுக்க மாட்டேன். இது மகாத்மா காந்தி சொன்ன வார்த்தை. அவர் அந்த இதுக்கு முன்னாடி சொன்ன வார்த்தையும் அவர் வார்த்தை, இப்போ சொல்கிறதும் அவர் குடிக்கிறதும் குடிக்காததும் அவனோட விருப்பம். அவன் தெரிஞ்சே அதை குடிக்கிறான் அப்படின்னா அவனை ஒன்றுமே பண்ண முடியாது சார். ஆனால் அவன் கொஞ்சம் கொஞ்சமாக, ஆனால் ஐயா மகாத்மா சொன்னது அடுத்த நாள் ஒருத்தன் வந்து வேலை பார்க்க போகணும்னு நினைக்கிறான் பார்த்தீங்களா, அவனை பற்றி. ஆனால் இப்போ எப்படி மாறிட்டாங்கன்னா குடிக்கிறதே ஒரு வேலையாக வச்சுக்கிறாங்க. காலையில் குடிக்கிறது, மத்தியானம் குடிக்கிறது, நைட்டு குடிக்கிறது. ஒரு வேளை குடிக்கலைன்னா இந்தியாவோட பங்கு சந்தையில் ஏதோ ஒன்று குறைஞ்சு போயிடுச்சு போல், தன்னோட பங்கை தேசிய கடமையை நம்ம வந்து தவறிட்டோம் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஃபீல் பண்ணி குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி போகிறப்ப அந்த கள்ளச்சாராயங்கள் அங்கே எல்லா இடத்துலையும் நெட்வொர்க் வச்சு ஓட்டிகிட்டு இருக்கு சார். தெரிகிறது 1 2 சில இடங்கள்ல வெளியில் சில நேரங்களில் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கிறப்போ வந்துடுது. இந்த சம்பவத்திலேயே நிறையா சதி வேலைகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே சொன்னால் பார்த்தீங்கன்னா 25 வருஷம் அவனுக்கு 25 வருஷமாக 24 மணி நேரமும் kallakurichi மக்களுக்காக வேர்வை செஞ்சு உழைச்சிருக்கிறது அந்த கண்ணுக்குட்டி. அந்த கண்ணுக்குட்டி தான் பயங்கரமாக 24/7 டோர் டெலிவரி எல்லாம் பண்ணியிருக்காப்புல. வேலையில் அவ்வளோ சுத்தமாக இருப்பாப்புலையா. அவன் இதை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மின்றாங்க. அவன் இதை பண்ண, ஏன்னா அவன் அவன் மேலே வச்சிருக்க நம்பிக்கையை விட மொத்த Kallakurichi யும் அவன் மேலே வச்சிருக்க நம்பிக்கை ரொம்ப ஜாஸ்தியா. அவ்வளோ தூரம் அந்த ட்ரஸ்ட்டு நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக இந்த வேலையை பார்த்தது. இடையில இந்த விஷயத்தை பண்ணது. மற்ற நாள் 25-30 வருஷமா இல்லாத ஒரு ஆள், அதான் ஒரு பிராண்டு, அது எங்கள் பிராண்டுடாம்பாங்களா அந்த மாதிரி கண்ணுக்குட்டின்றது ஒரு பிராண்டு Kallakurichi யில். அவரோட சரக்கு அவ்வளோ இதுவாக இருக்கும் சொல்கிறாங்க சார். வாங்கி அதை நீங்கள் கண்ணை மூடிட்டு போயிடலாம், அந்த அளவுக்கு தொழில் நேக்கு, தொழில் சுத்தம் தெரிஞ்ச ஆள். இப்போ இந்த ஒரு விஷயம் திடுதிருப்புன்னு முதல்ல எத்தனை பேர் எப்படி செத்தாங்கன்னு சொல்லிடுறேன். உடனே ஒரே நேரத்தில் குடிச்சு எவனும் சாவலை. ஒருத்தர் குடிச்சு செத்து இருக்கான். குடிச்சு செத்தவன் வீட்டில் போயிட்டு எப்பயுமே குடிப்பாங்க, அந்த பழக்கம் இருக்கு. கல்யாண வீட்லேயும் குடிப்பாங்க, கேத வீட்லேயும் குடிப்பாங்க நம்ம ஆளுக. அந்த மாதிரி போய் வாங்கி அவன் ஏன் செத்தான்? ஒருவேளை இந்த இடத்துல கலெக்டர் பண்ண தப்பு. அவர் ஒரு சின்ன எச்சரிக்கை, 4-5 பேர் அட்மிட் ஆயிருக்காங்க, எங்களுக்கு என்னமோ கள்ளச்சாராயமோன்னு டவுட்டாக இருக்கு, தயவு செய்து யாரும் எதையும் பண்ணி தொலைக்காதீங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா மேபி இவ்வளோ உசுறு போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் இருந்திருக்கும். மேபி அலட்சியங்கள், ஒருவேளை அப்படியெல்லாம் இருக்காது அப்படின்ற ஒரு குருட்டு நம்பிக்கை, எதுவுமே தெரியாம எங்களுக்கு தெரியலை இதுவாகவும் இருந்திருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கலாம். ஆனால் அது கிடையாது, அதை எப்படி நீங்க சொல்லலாம்னு கலெக்டர் அடிச்சு சொல்லியிருக்காரு.
அந்த சாவு வீட்டுக்கு போனவங்க அத்தனை பேரும் இஷ்டத்துக்கு பூந்து விளையாண்டுருக்காங்க. அதுக்கப்புறம் தான், ஏன்னா இந்த மெத்தனால் உடம்புக்கு உள்ளே போயிட்டு உடனே இந்த சைனைடு மாதிரி டப்பு டப்புன்னு வெடிக்காது. ஒரு 30 ஹவர்ஸ் எடுத்துக்குமா. அந்த 30 மணி நேரமும் அது முழுசாக இறங்கி வேலை பார்க்குற வரைக்கும் அது அப்படியே இருக்குமா. இப்போ எல்லாரும் என்ன கேட்குறாங்கன்னா, சரி மரக்காணத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு, நீங்கள் ஏன் அதுக்கப்புறம் எதுவும் தெளிவாகலை? அவங்க இறங்கி ஆக்ஷன் அப்பயே அத்தனை வியாபாரிகளையும் பிடிச்சிருக்காங்க. அதை பிடிச்சி அவ்வளவு எவ்வளவு அந்த ஊழல் போட்ட அத்தனை இடத்தையும் பிடிச்சி அழிச்சிருக்காங்க. இவங்க மறுபடியும் ரீக்ரியேஷன்ஸ் போயிட்டே இருந்திருக்கு சார். இந்த 40க்கு 40 எடுத்து கொடுத்துருக்காங்க. அதாவது இப்போ திமுகவோட டார்கெட்டை 200 கொண்டு வரணும். அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்படி ஒரு சம்பவத்தை அவ்வளவு அசால்ட்டாக யாரும் நடக்க விட்டுருக்க மாட்டாங்க. அன்லஸ் அன்டில் யாராச்சும் ஒருத்தர் பிளான் பண்ணி நடத்தணும்னு நினச்சிருந்தால். இடையில அரசியல் ஆதாயங்கள் ஏகப்பட்டது இருக்கு அவங்களுக்கு. வெளியில நீங்க பார்க்கறது எதுவும், அதாவது ஏன் இப்போ ஸ்பாட்டுக்கு வரல, முதல்வர் அங்கே வரணும் இல்லையா, அவ்வளவு இதுவாக இருந்தா அத்தனை பேரையும் அனுப்பிச்சு வச்சு இப்போ அவங்க கேட்குற கேள்வி அதான், அத்தனை பேரையும் அனுப்பிச்சு வச்சிருக்காரு. இப்போ ஐயா எடப்பாடியார் உண்மையில எதிர்கட்சியா ஐயா எடப்பாடியார் செயல்படுறது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு எதிர்கட்சி இவ்வளவு அழுத்தங்கள் கொடுத்து ஆகணும். ஏன்னா இதுதான் அவங்க வந்து எந்த பக்கம் எப்பயுமே எதிர்கட்சி மக்கள் பக்கம் எப்பயுமே. ஆனால் இத்தனை நாள் வரைக்கும் அவங்க அந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணல, அவங்களுக்கு இடையில பிரச்சனையாச்சு. இப்போ ஏன்னா ஸ்பாட்டுக்கு போய் ஹாஸ்பிட்டல் போய் என்னென்ன கோர்ட்டுக்கு போய் கேஸ் போடுற வரையும் போயிருக்காங்க. முதல் முறையாக மக்கள் சார்பாக நின்று ஒரு அழுத்தத்தை கொடுக்குற ஒரு எதிர்கட்சியாக ஐயா எடப்பாடியார் இந்த மாதிரி இருந்தால் உண்மையிலே பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம். எதிர்கட்சி அரசியல் தான் பண்ணணும். எதிர்கட்சி யாராக இருந்தாலும் அவங்களை எதிர்த்து அரசியல் பண்ணியே ஆகணும், ரொம்ப நல்லது. ஆனால் அதுக்காக இப்போ உட்காந்து பதவியை ராஜினாமா பண்ணுங்க, நம்ம பதவியை இது வரைக்கும் யாராச்சும் ஒருத்தர் இந்த மாதிரி பதவியை ராஜினாமா பண்ணாங்க தமிழ்நாட்டு, நான் வேற ஸ்டேட்டுக்கே இந்தியாவுக்கே போகல, தமிழ்நாட்டிலே எடுத்துக்கோ. தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயம் எவ்வளோ வருஷமா இருக்கு? கள்ளச்சாராய சாவு, உங்க பாஷையில சொல்லணும்னா விஷச்சாராய சாவு எவ்வளவு நடந்திருக்கு தமிழ்நாட்டில் இது வரைக்கும்? எவ்வளவு பேர் உங்க ஆட்சி இல்லை, அதுக்கு முன்னாடி அம்மா ஆட்சி இல்லை, அதுக்கு முன்னாடி கலைஞர் ஆட்சி இல்லை, அதுக்கு முன்னாடி ஐயா எம்ஜிஆர் ஆட்சி இல்லை, எவ்வளவோ நடந்திருக்கு. ஒவ்வொரு முறை எல்லா அரசுமே முடிஞ்ச வரைக்கும் இதை கண்ட்ரோல் பண்ணத்தான் பார்த்துருக்கு. எல்லா அரசுமே அதை கண்ட்ரோல் பண்ணதான் பார்த்துருக்கு. ஆனா என்ன, ஒரு அளவுக்கு மேல அவங்கள ரொம்ப அவங்க ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிறாங்க, அதை நம்மளால கண்ட்ரோலே பண்ண முடியாத அளவுக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போயிடுது. சில நேரங்களில் சில விஷயங்களை நம்ம கைக்குள்ள அப்படியே கொண்டாந்து இழுத்து பிடிக்கணும்னு நம்ம நினைப்போம், அது நம்ம கை மீறி போயிடும் பல நேரங்களில். ஆனால் இந்த முறை அந்த அளவுக்கு நடக்கக்கூடாது. இப்போ கேட்குறாங்களே எல்லாரும், பூரண மதுவிலக்கு கொடுங்க.
பூரண மதுவிலக்கு 10 வருஷமா ஆட்சியில இருந்தீங்கல்ல, அந்த பூரண மதுவிலக்கு எல்லாரும் சொல்றாங்க திமுக காரன் தான் அந்த இதை நடத்துறாங்க, ஆளுகளை நடத்துறாங்க. சரி இருக்கட்டும், 10 வருஷமா இருந்தீங்கல்ல, இழுத்து மூடி இருக்க வேண்டியதானே? அதை கேட்போம்ல, 10 வருஷமா தமிழ்நாட்டில் ஆண்டீங்கல்ல, இழுத்து மூடி இருக்கணும்ல. அப்ப முடிந்தப்ப இந்த பிரச்சனையே வந்திருக்காதுல்ல. அதுக்கப்புறம் நீங்க மூடி அவங்க திறந்து அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை வந்து பாருங்க, நாங்க மூடி வச்சிருந்தோம், எவ்வளவு கஷ்டப்பட்டு மூடினோம். தமிழ்நாட்டிலே மொத்தம் மாவட்டத்துக்கு ஒரு கடை தான் இருந்துச்சு, மற்ற எல்லா கடையும் நாங்கள் மூடிட்டோம், இவங்க வந்து இஷ்டத்துக்கு திறந்து விட்டாங்க. அப்படி ஏதாச்சும் நம்ம பண்ணிருக்கோமா? இல்ல மேல 10 வருஷம் இருக்காங்கல்ல, இப்ப ஐயா கூப்பிடுறார் பூரண மதுவிலக்கு அண்ணாமலை ஐயா, ஐயா நீங்க போய் நேரா மேல 10 வருஷம் அடுத்த 5 வருஷம் இருக்கீங்க, இந்தியா பூரா மதுவிலக்கு இல்லாத மாநிலமா மாத்தி காமிக்கல பார்ப்போம். எந்த இந்தியாவில் எந்த ஸ்டேட்லையும் லிக்கர்ன்றதே இருக்கக்கூடாது. முடியுமா? உங்களுக்கும் தெரியும், நமக்கும் தெரியும். அதை பண்ண மாட்டாங்க, பண்ண முடியாது. அப்படி பண்ணா இங்க இருக்கிறவங்க ஜாம்பி மாதிரி ஆயிடுவாங்க. குடிக்கிறவன ஒண்ணுமே பண்ண முடியாது, அவன் என்ன பண்ண முடியும்? இந்த மாதிரி எதையும் பண்ணி தொலைக்காதுன்றதுனால தான் இதை கொண்டு வந்திருக்காங்க. இப்ப இதை எப்படி, அதான் நல்லா தெரிஞ்ச, குடிக்கிறவனை நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாது. அவன் அப்படி தாயா, அவன் சாவறதுக்குன்னா அவனை எல்லாம் பெத்து போட்டிருக்காங்க. நான் சில பேர் குடிக்காதவன் வாழ்றவன் நல்லா வாழ்ந்துருப்பான், குடிக்கிறவன் குடிச்சுட்டு செத்து தொலையட்டுன்றான். ஆனா அப்படி சாவறவன் குடிச்சுட்டு ஒரே நாள் அது வசமா போயிடக்கூடாது இல்ல. அந்த பிரச்சனையில தான் எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்றது முடிவு பண்ணியாச்சு, கொஞ்சம் ரிலாக்ஸாக சாவோம், அதுதான் அவங்களோட பாலிசி. இப்போ இது எல்லாமே வந்து இந்த நேரத்தில் அரசியல் பண்ணக்கூடிய சூழ்நிலை கிடையாது. உண்மையிலேயே இதை ஒழிக்கணும்னு நினைச்சாங்கன்னா எல்லா கட்சி, அதாவது எல்லா கட்சியும் கண்டனம் தெரிவிக்கிறாங்க அவங்களோட கோபத்தை. ஏன் இது வரைக்கும் வாழ்த்து மட்டுமே தெரிவிச்சுக்கிட்டு இருந்த நம்ம இவர் விஜய், தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய், அவர் இன்னைக்கு வரிஞ்சு கட்டிட்டு இறங்கியிருக்காரு. அரசோட அலட்சியம் காரணம். அலட்சியம் இருந்திருக்கலாம், இருக்கு, இருந்திருக்கலாம்லாம் கிடையாது, இருக்கு. இனிமேலும் அந்த அலட்சியம் இருக்கக்கூடாது. பணியிடை மாற்றம் பண்ணியிருக்காங்க. பணியிடை மாற்றம் இது ஒரு தீர்வே கிடையாது. பணியிடை நீக்கமும் தீர்வு கிடையாது. ஏன்னா அத்தனை பேருக்கு இந்த நெட்வொர்க்ல ஒரு பங்கு இருக்குது, அத்தனை பேருக்கு இருக்குது. அவங்க அத்தனை பேரும் இழுத்து புடிங்க, அவங்களோட அந்த அதிகாரத்தை உரிங்க. அப்பதான் மற்ற இடங்கள்ல இருக்கிறவங்களுக்கு பயம் வரும். அப்படி இல்லை நீங்க ஃப்ரீயா விட்டு அதிகபட்சம் போனா என்ன டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க, 1 வருஷம் 2 வருஷம், அதுக்கப்புறம் நமக்கு தெரிஞ்ச ஆளை பிடிச்சி நம்ம மறுபடியும் உள்ள வந்துக்கலாம். அந்த நினைப்பு தானே வரும். இது வரைக்கும் நம்ம அந்த மாதிரி எந்த விதமான ஒரு தண்டனை இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம். மரக்காணத்துல சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? அந்த இரும்பு கரத்தை நம்ம மரக்காணத்திலே நல்லா கிடுக்கு புடியா பிடிச்சிருந்தோம்னா இன்னைக்கு ஒருவேளை kallakurichi தப்பிச்சிருக்கோம். ஆனா இந்த முறை விட்டுறக்கூடாது. அதுதான் மக்களுடைய வேண்டுகோள்.
இந்த முறையை விட்டுறாதீங்க, தயவு செய்து ஐயா நல்லா இறுக்கி அவங்க குறவழியை பிடிச்சி முடிஞ்சா நெரிச்சு கொன்னுடுங்க, கள்ளச்சாராயம் நினப்பே எவனுக்கு வந்துடக்கூடாதுன்னு கேட்குறாங்க. அதை பண்ணுவீங்கன்னு எல்லாரும் நம்புறாங்க. அதனால தான் மறுபடியும் உங்களை இவ்வளவு எதிர்ப்பு எல்லாரும் மக்கள் திட்டுறாங்க. ஏன்னா இவ்வளவு தூரம் உங்களை எதையுமே கண்டுக்காம இருந்திருக்காங்களே, இவங்களையா 40-40 ஜெயிக்க வச்சீங்க? மக்கள் உங்களை அடுத்து 234க்கு 200ஐயும் கூட ஜெயிக்க வைப்பாங்க. தயவு செய்து இதை மட்டும் கொஞ்சம் இதுக்கு மேலே எப்படி இன்னொரு முறை இதை வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த நம்பிக்கையை மக்கள்கிட்ட மறுபடியும் நீங்கள் ஏர்ன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். நம்ப மாட்டாங்க. ஒரு தடவை ரெண்டு தடவை மூணாவது தடவைன்னா மொத்தமாக அது முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். ஐயா ஸ்டாலின் கண்டிப்பாக இதை செய்வார். இதை கொஞ்சம் சீரியஸாக எடுத்து, ஏன்னா என்டையர் தமிழ்நாடே இன்னைக்கு இதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனால் என்டையர் இந்தியா. ஏன்னா வித்தின் ஒரு 2 to 3 டேஸில் 50 உசுறு அடுத்தடுத்து அடுத்தடுத்து போகுது. அதுக்கப்புறம் இதில் இந்த உதவி செய்கிறோம் அப்படின்ற பேரில் ஒரு 10 லட்ச ரூபா கொடுத்தது பல பேரோட மனசு ரொம்ப பராண்டி இருக்கு. 10 லட்ச ரூபா அது ஏன் கொடுத்தாங்க, எதுக்கு கொடுத்தாங்க? அவங்க கேட்கறது எல்லாமே ஒன்றே ஒன்று தான். நீங்கள் கொடுங்க, 10 இல்லை குடும்பத்துக்கு 1 கோடி ரூபாய் கூட கொடுங்க. அதை இது வரைக்கும் சம்பாரிச்சான் பார்த்தீங்களா, அவங்க கையிலேருந்து எடுத்து கொடுங்க. இது வரைக்கும் ஓட்டினாலும் அவன்கிட்ட பிடிச்சி அவன்கிட்ட சொத்து, அவன் சொத்தை முழுவதும் அப்படியே பிரித்து 50 பேருக்கு கொடுத்துருங்கன்றான். அது 100 கோடியாக கூட இருந்துட்டு போகுது. ஆனால் மக்கள் வரி பணத்திலேருந்து எப்படி கொடுக்கலாம்னு கேட்குறாங்க. அவங்க கேட்குறது சரிதானே? பீகார்னு ஒரு மாநிலம் தெரியுமா? அந்த மாநிலத்தில் நிதிஷ்குமார், ஆனால் அவர் அரசியல் எவ்வளோ வேணால் பண்ணியிருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி விஷயங்களை பாருங்களேன், கள்ளச்சாராயம் குடிச்சு எவனாச்சும் செத்தானா அவனுக்கு கவர்மெண்ட்லேருந்து எந்த விதமான உதவியும் கிடைக்காது. இது நிதிஷ்குமார் சொன்னது. தயவுசெய்து அதை ஃபாலோ பண்ண. அதே நேரத்தில் இன்னொரு விஷயம், அப்பாவும் அம்மாவும் குடிச்சிட்டு செத்து போயிட்டாங்க இல்லையா, விஷம் குடிச்சிட்டு இல்லை, விஷ சாராயம் குடிச்சிட்டு செத்து போயிட்டாங்க இல்லையா, அந்த குழந்தைகளோட படிப்பு செலவை அரசாங்கம் ஏற்றுக்கும். உண்மையில இது வரவேற்கத்தக்கது. ஏன்னா அவங்க பண்ண பாவத்துக்கு பாவம் அந்த பிள்ளைய என்ன பண்ணும். இன்னொரு முறை இன்னொரு kallakurichi சம்பவம் இதே மாதிரி எங்கேயும், Kallakurichi ன்னு இல்லை, தமிழ்நாட்டில் எங்கேயும் நடக்காதுன்ற உறுதிமொழியை உங்ககிட்டேருந்து எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. பூரண மதுவிலக்கு முடியலை அப்படின்னாலும் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ தூரம் இதை சுருக்க முடியுமோ அவ்வளோ தூரம் சுருக்கி ஆக்கப்பூர்வமான காரியங்களை மக்களை நீங்கள் கொண்டு போவீங்கன்னு மக்கள் இன்னமும் நம்புகிறாங்க. இது அவசியம் எடுக்கணும். இதுக்கு துணை போன அத்தனை பேரும் தண்டிக்கப்படணும். வேணா வெறும் காசு, வெறும் காசு அந்த மாமூல் அவங்ககிட்ட வாங்குறதுக்காக மனசாட்சியே இல்லாமல் மேய விட்டுருக்காங்க இஷ்டத்துக்கு. இன்னைக்கு அத்தனை பேரும் புதைக்க இடம் ஒரே இடத்துல புதைச்சி வச்சுருக்காங்க.
அத்தனை பேரையும் ஒரே இடத்துல, ஒரே தெரு, ஒரு தெருவில் திடீர், அதாவது ஒரு குறிப்பிட்ட ஊரில் மொத்தமாக ஆட்ட கடற்கடை பார்த்த பாதி பேர் இல்லையே, பல குடும்பம். ஆனால் அதை இதுலேருந்து அந்த சாக்குலேருந்து வெளியில் வர்றதுக்கே அவங்களுக்கு டைம் ஆகிடும். இன்னும் அந்த 100 பேர் அதே ஊருக்குள்ளே திரிவாங்க. அதே ஊருக்குள்ளே திரியப்ப கண்ணு தெரியாமல், காது கேட்காம, வாய் பேச முடியாமல், உடம்புல ஏதாச்சும் ஒரு கோளாறோட நினச்சி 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 இந்த மாதிரி இன்னொரு சம்பவம் வராமல் பார்த்துப்பீங்கன்னு நம்புகிறோம். உங்களை முழுசாக நம்புகிறோம். நன்றி.
Taste Daily. Taste the Daily.